சாயல்குடி அருகே ஸ்ரீ அனந்த சைய பெருமாள் ஸ்ரீ ஐயனார் கோவில் வருடாந்திர பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. போட்டி தொடங்கியவுடன் வெற்றி இலக்கை நோக்கி காளைகள் சீறி பாய்ந்து ஓடியது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே கொண்டு நல்லான்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ அனந்த சையப்பெருமாள் ஸ்ரீ ஐயனார் கோவில் வருடாந்திர பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. போட்டியில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற இரட்டை மாட்டுவண்டி பந்தயத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மாட்டுவண்டி பந்தய வீரர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாட்டுவண்டி பந்தய வீரர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். சாயல்குடி செவல்பட்டி சாலையில் பந்தய எல்லை தூரம் நிர்ணயிக்கப்பட்டு பந்தயம் நடைபெற்றது. போட்டி தொடங்கியவுடன் காளைகள் சீறி பாய்ந்து ஓடியது. மாட்டு வண்டி பந்தயத்தை காண சாலையில் இரு புறங்களிலும் பொதுமக்கள் பார்த்து ரசித்ததுடன் வீரர்களுக்கு கை அசைத்து உற்சாகப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பணம் மற்றும் குத்துவிளக்கு உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் கோவில் நிர்வாகத்தினர் வழங்கினர்.
முதலாவதாக ஹோட்டல் லியானா சூலங்குடி.
அப்படியே போகாத, அப்படியே ரைட். ஆ, போகடா, போ. போட்டு
வண்டி ஏறு, வண்டி ஏறு.
அப்படியே
வீடியோ வீடியோ வாங்க மகேஷ், வீடியோ வாங்க. போன் கேமரா பின்னாடி
ஓடி கிடக்காப்ல.
போட்டு அமைக்கிறாங்க, நல்லா இருக்கு.
சரி, லைட்டா போட்டோம் போட்டோம் போட்டோம்.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா.
குடும்பத்தினர் கொண்டுநல்லான்பட்டி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை வைத்து கௌரவிக்கப்படுகிறது. இந்த பரிசினை வழங்குபவர் ஆர் பாலசுப்ரமணியன் அவர்கள், மெகா என்டர்பிரைசஸ். நான்காவது சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. புத்தூர் பரிசு வழங்குபவர் கொடுங்கப்பா, ரெண்டுமே அவர்தான். ஆமா, வாங்கினவர் தான், கொடுத்தவர் தான். இந்த முதல் பரிசை வழங்குபவர் மரியாதைக்குரிய முனிசாமி தேவர் வகைரா, கணபதி தேவர் வடகரை, மகேந்திரன் மீனாட்சி.
Sankarapperi.